ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேர்க்கடலை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. எவ்வளோ சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடம். ப்ளேஸே வந்து அவ்வளோ அமைதியாக நல்லா இருந்தது. அப்படியே சிலு சில்லுன்னு செம்ம காற்று ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ இதாக இருந்தது. மனசுக்கு நிறைவாக இருந்தது உண்மையாலுமே. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இயற்கை காற்று வாங்கினது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் செடி இப்போ தான் வளர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுமா இதுக்கு பெருசாக வளர. அடுத்தது வந்து வயல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. விவசாயத்தை காப்போம். பாருங்கள் நெல்லெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது அறுவடைக்கு. இயற்கை எப்போதுமே ஒரு அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாலுமே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி போய் காற்றெல்லாம் வாங்கி. அதெல்லாம் கிராம சைடில் தான் கிடைக்கும். ரொம்ப நாள் கழித்து போனது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நல்லா இருந்தது இடம் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்தது. நல்ல காற்று, செம்ம காற்று. உங்களுக்கு இந்த மாதிரி போய் நல்லா என்ஜாய் பண்ண பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது அப்படியே ஆர்எஸ்பதி மரம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனை, செம்ம வாசனை. அந்த இடமே ஃபுல்லாகவே அந்த ஆர்எஸ்பதி இலையோட வாசனை தான் ஃபுல்லாக அவ்வளோ மணமாக இருந்தது. பார்க்குறதுக்கும் அந்த இடமும், அந்த இடமே அவ்வளோ அழகாக இருந்தது. சுற்றி வயலாக இருக்கிறதுக்கும் பாருங்கள் தென்னை மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே ஏர் விட்ருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.